இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. ASTROTIME7 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது நமது ராமாயண மகாபாரத காலத்திலேயே பழக்கத்தில் இருந்தது. அதே போல கிருஷ்ணாவதாரத்தின் போதும் அவர்களது குலகுருவே நாள் நட்சத்திரம் பார்த்து பெயர் சூட்டி வந்தாங்க. அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள் முடிசூட்டு விழாவிற்கும் போருக்கும் அரசவை ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து நல்ல நாள் குறித்து செயலாற்றினாங்க. ஆக ஜோசியம் என்பது மிக பழங்கால தெய்வீக கலை. அப்போது முனிவர்களும் ரிஷிகளுமே அதனை கையாண்டிருந்தார்கள். கிரகங்களின் கோச்சார நிலையை குறித்து வைத்துக் கொண்டு உலக நன்மைக்கே வழிகாட்டினார்கள். கிரக கோச்சாரம் என்பது கிரகங்களின் நகர்வு ஆகும். 9 கிரகங்களும் ஒன்று போல் நகராது. ஒரு ராசியை அவர்கள் கடப்பதற்கு வேறு வேறு காலநிலையை எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒரு ராசியை கடக்க 2.25 நாள், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், செவ்வாய் 1.5 மாதம், ராகு 1.5 வருடம், சனி 2.5 வருடம். இப்போதைய காலகட்டத்தில் மீனராசியில ராகு, ரிஷபராசியில குரு வக்ரம், கும்பராசியில சனி வக்ரம். மேலும் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இவங்க நிழல் கிரகம். பாற்கடலை கடையும் போது கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்தார். அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறிய போது அரக்கர்ல ஒருவரான சுவர்பானு தேவர்களுக்கு இடையே இருந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் கூற அவர் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சுவர்பானுவை அடிக்க அவர்கள் அமிர்தம் பருகியிருந்த காரணத்தால் இறக்கவில்லை. தலையும் உடலும் வேறு வேறு பாகமானது. சுவர்பானு தலை அப்படியே இருக்க உடல் மட்டும் நாகமாக மாறியது. இது ராகு எனப்பட்டது. சுவர்பானுவின் உடல் அப்படியே இருக்க தலை 5 தலை நாகமானது. இது கேது எனப்பட்டது. இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளாததால இருவரும் தவம் செய்து கிரக பதவியை அடைந்தனர். இவர்களை கொண்டு பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் என நிறைய தோஷங்களை கண்டறிய முடிகின்றது. ராகு கேது ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை கொண்டு அவர் என்ன தோஷம் தருவார், என்ன விதமான துன்பம் ஜாதகருக்கு தருவார் என தெரிய வரும். லக்ன ராசிக்கு அதில் அல்லது 2, 8 நாகர்கள் அமர்வது நாகதோஷம். 4ஆம் வீட்டில் இந்த பாபர்கள் அமர்வது மனை தோஷம், அதாவது வீடு தோஷம். 5ல் இருந்தாங்கன்னா பூர்வ ஜென்ம குற்றம் மற்றும் புத்திர தோஷம். 9ல் இருந்தா பித்ரு தோஷம். மேலும் ஜாதகத்தில் இந்த 1, 7, 2, 8 இது கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அதிபதி துர்க, கேதுவின் அதிபதி கணபதி. ராகுவும் கேதுவும் தாங்கள் அமர்ந்த ராசியை தங்கள் சொந்த வீடாக வச்சுக்குவாங்க. ராகு பெரும்போக்கான பெருக்கும் குணம் கொண்ட கிரகம். கேது எதையும் வெறுக்கும் குறுக்கும் குணம் கொண்ட கிரகம். இவர்கள் எப்பொழுதும் 7க்கு 7 எனும்படி எதிரே இருப்பார்கள். ராகு ஜாதகரை எப்பொழுதும் குறுக்கு வழியில் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். கேது ஜாதகரின் வாழ்வில் விரக்தி, தோல்வி, தடைகள் கொடுத்து ஒரு சந்நியாச நிலைக்கு கொண்டு செல்வார். ராகுவின் தசா காலம் 18 வருடம், கேதுவின் தசா காலம் 7 வருடம். இந்த காலங்களில் ஜாதகர்கள் மிக துன்பம் அனுபவிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இருந்த இடத்தை பொறுத்து துன்ப நிலை அமையும். வான் சாஸ்திர மண்டலத்தில் மூன்றாவது ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசியின் அதிபதி புதன். காற்று ராசி, ஸ்திரீ ராசி, பண்பு, பரிவு, பாசம், அடக்கம், தயாளு குணம், எதையும் சீர்தூக்கி பார்க்கும் பாங்கு, எடுத்துக்கொண்ட செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், மகாவிஷ்ணுவின் பரிபூர்ண அருளை பெற்று சிறந்து விளங்கும் ராசி இந்த மிதுன ராசி. இந்த வீடியோவில் நாம் இந்த மிதுன ராசிக்கு இந்த 2024 அக்டோபர் மாதம் முதல் 2025 வரை என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். மிதுன ராசியில் புதன், செவ்வாய், ராகு, குரு என்ற கோள்களின் இயற்கை காரக தன்மையுடன் நீங்கள் விளங்குவீர்கள். புதன் கணக்கன், தொலைநோக்கு பார்வை, நரம்பு, அறிவு, ஆற்றல், கடின உழைப்பு. செவ்வாய் சுறுசுறுப்பு, வீராப்பு, வீம்பு, பிடிவாதம், வேகமாக செயல்படுதல், உற்றார் உறவினர் இரத்த சம்பந்தமானவர்களுடன் சகஜமாக பேசி பழகுதல், சுய கௌரவம் பாதிக்காமல் பார்த்து கொள்ளுதல், பூமி சம்பந்தமான ஆதாயம். ராகு என்பவர் திரைமறைவு செயல்பாடுகள் எனும் ரகசிய செயல்கள், மற்றவருடன் ஒத்துப்போகுதல், தன் காரியத்திற்காக அதிக உணர்ச்சி வசப்படுதல், இது போன்ற குணங்களை பெற்றிருப்பார். குரு என்பவர் நேர்மை, ஒழுக்கம், பண்பு, பரிவு, பாசம், கற்றுக் கொடுத்தல், உபதேசம் செய்தல், மத நம்பிக்கை, நல்லிணக்கம், தனவரவு போன்ற நல்ல குணங்களுடன் சிறந்து விளங்குபவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு மாத்ரு, வீடு, வாகன, வித்தை, வியாபாரம் அளிக்கும் பாவத்திற்கும் சுகத்திற்கும் அதிபதி என்பதால் வாழ்க்கை என்றுமே கடினமாக உழைத்து கற்றறிவு, சுய அறிவு, சமயோஜிதமாக செயல்பட்டு மற்றவர்களால் மதிக்கப்படுதல், எதையும் மிக துல்லியமாக தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுதல் போன்ற ஒப்பற்ற தன்மையுடன் நீங்கள் விளங்கி வருவீர்கள். இந்த நேரத்தில் மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பார். 4இல் கேது, 10இல் ராகு, 9ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் விரயஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் ஜீவனம், கலத்திர இனங்கள் மற்றும் பாக்கியம் விருத்தியடையும். மிதுனத்திற்கு பாக்கிய சனி வக்ர முறிவு பெற்று கடகராசியில் உள்ள செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். விருச்சிக ராசியில் உள்ள சுக்கிரனை ரிஷபத்தில் உள்ள வக்ரகுரு எதிர்கொள்கிறார். கடகராசியில் உள்ள செவ்வாய் துலாம் ராசியில் உள்ள சூரியன் புதனை பார்வையிட விருச்சிக ராசியில் உள்ள புதன் சுக்கிரனோடு கூடி குருவை எதிர்கொள்ள பின்பு குருவோடு ராசி பரிவர்த்தனை மறைமுகமாய் செய்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அனுகூலமாய் செயல்படுகிறார்கள். மேலும் இந்த குரோதி வருடம் கார்த்திகை மாதத்தில் சூரியன் ஆறாம் இடமான விருச்சிகத்தில் நின்று லாபாதிபதி செவ்வாய் தனஸ்தானமான கடகத்தில் வக்ரம் பெற்று செயல்பட, கும்பராசியில் உள்ள யோக பலம் பெற்ற சனியை பார்வையிட, மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி அடைந்து வக்ர குருவின் பார்வையை பெறவும், சுபபலம் பெற்ற சனி பகவான் சூரியன் புதனை பார்வையிட, மகர ராசியில் உள்ள சுக்கிரன் கடக ராசியில் உள்ள வக்ரம் பெற்ற செவ்வாயும் பரஸ்பரம் பார்வையை மேற்கொள்ள உங்கள் முதலீடுகள் பல மடங்கு ஆதாயங்களாகி லாபத்தை தரும். மேலும் இந்த 2024ஆம் ஆண்டின் மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் நிற்கின்றார். விடிவு காலம் துவங்கிவிட்டது உங்களுக்கு. வக்ரகுரு சுபபுதன் ஒருவரை ஒருவர் சப்தம பார்வையிட, வக்ர செவ்வாய் மகர சுக்கிரர் ஒருவரை ஒருவர் பார்வையிட, பின்பு சுக்கிரன் கும்பராசியில் உள்ள சனியோடு இணைய, வக்ரம் பெற்ற குருவிற்கு கேந்திரத்தில் செயல்பட, ராகுவின் பார்வையில் குரு கேதுவின் பார்வையில் செவ்வாய் நிற்க, சர்ப்பங்களின் மேற்பார்வையில் யோகங்கள் உங்களுக்கு பரிமாறப்படுகின்றன. பகவான் கிருஷ்ணனை பணியுங்கள், நஷ்டம் மலியும், கஷ்டம் தவிர்த்து யோக பலன்களை அடைவீர்கள். இந்த 2025ஆம் ஆண்டின் தை மாதத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். சுபராகி மகர ராசியில் உள்ள சூரிய புதனை பார்வையிட்டு யோக பலன்களை அள்ளித் தருவார். மீனத்தில் சுக்கிரன் ராகுவோடு இணைந்து சுபகுருவோடு ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்கிறார். இதனால் திருமண பேச்சுக்கள், புதிய சொத்துக்களை பெறுவதற்கு யோசனைகள், வரவேண்டிய கடன்களை திரும்ப பெறுதல், தங்க ஆபரணங்களை மீட்டு புதிய கடன்களை பெறுதல், ஆபரணங்களை சேகரித்தல், புதிய முதலீடுகளை செய்தல், தோட்டம் துறவுகளை ஒப்பந்த கணக்கில் பெறுதல், சாகுபடிக்கு செலவிடுதல், வேளாண் துறையில் புதிய நுட்பங்களை பெற்று செயல்படுதல், கணினி தீர்வுகள் தொடர்புடைய வர்த்தக மேம்பாடுகளை செய்தல் என உங்கள் செயல்பாடுகளில் தடைகள் நீங்கி உயரிய பலன்களை அடைவீர்கள். தனம் செல்வாக்கு குறையிருக்காது. கடன் தொல்லையிலிருந்து நிரந்தர விடுதலை பெறுவீர்கள். முதலீடுகள் விருத்தியாகி லாப ஆதாயங்களை பன்மடங்கு அளிக்கும். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டின் மாசி மாதத்தில் மிதுன ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கேதுவின் பார்வையுடன் செயல்படுவார். சுபகுரு கேதுவை பார்வையிட்டு தோஷ நிவாரணத்தை அளிப்பார். பாக்கியஸ்தானத்தில் கும்பத்தில் சூரியன் புதன் சனி சுபராகி யோகத்தை குருவிற்கு கேந்திரத்தில் நின்று அளிக்கிறார். இனி மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் முதல் பொழுது புலர்ந்தது போன்ற நிலை உருவாகி மனதில் உற்சாகம் பிறக்கும். உங்கள் வர்த்தக இனங்கள் தயங்கி நிற்கும் ஆர்டர்களை மீட்டு பயனீட்டாளர்களை திருப்தி செய்வீர்கள். வர்த்தக செயல்பாடுகள் விறுவிறுப்புடன் இயங்கும். முன்னோக்கி பாய்ந்து லாப ஆதாயங்களை அடைவீர்கள். மகன் மகளுக்கு நல்ல செயல்களை இனிதே நிறைவேற்றுவீர்கள். மங்கள சடங்குகளில் பங்கு கொள்வீர்கள். திருமண பேச்சு நல்லபடியாய் நிறைவேறும். கல்வியை முடித்து வாரிசுகள் சிறப்பான ஜீவனத்தை மேற்கொள்வார்கள். மேலும் இந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு சூரியன் புதன் ராகு இணைந்து செயல்படவும், ரிஷப சுபகுருவோடு ராசி பரிவர்த்தனை மேற்கொள்ளவும், ஜென்ம மிதுனத்தில் வக்ரமுறிவு பெற்ற செவ்வாய் இவருக்கு தசம கேந்திரத்தில் சூரியன் வக்ர பெற்ற சுக்கிரன் புதன் ராகு நிற்க பலமற்ற சுக்கிரனால் தோஷங்கள் மேலிட உடனடியாய் புதன் வக்ரமித்து பின்னோக்கி கும்பராசியில் உள்ள சனி பகவானுடன் இணைய சுப செவ்வாய் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் கடகராசியில் பெயர்ச்சி அடைந்து சுபசனியை நேருக்கு நேர் பார்வையிட கடகராசியில் உள்ள செவ்வாய் கேதுவின் பார்வைக்கு இலக்காக இருந்தாலும் சர்ப்பங்கள் புதன் சுக்கிரனுக்கு துணை போகும். சேவகர்கள் கெடுபலன் தரமாட்டார்கள். சுப செலவுகள் கூடி திருமணங்கள், தொழில் ஸ்தாபனங்கள், திறப்பு விழா, குடும்பத்தில் தந்தை மூத்தோர்களுக்கு மணிவிழாக்கள், குடும்ப சடங்குகள் நிறைந்தும் இனபந்துக்களின் உறவுகளில் நேசம் நட்பு பிணைந்து இனிதே நடக்கும். மேலும் இந்த 2025 ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு, அதாவது இந்த குரோதி வருடம் பங்குனி மாதத்திற்கு பிறகு கடவுளின் கருணை உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல கடந்த காலத்தை விட மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்க போது. பெண்கள் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருப்பாங்க. உங்க குடும்பத்தோடு புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்குவீர்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. கணவன் மனைவி இடையே அன்பும் பாசமும் இருக்கும். போலீஸ், ராணுவத்தில் பணிபுரிபவர்கள் உயர்ந்த நிலையை அடைவீங்க. புதிய பதவி கிடைக்கும். தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். இருந்தாலும் குருவின் ஏழாம் இடத்து பார்வை நன்மை கிடைக்கும். வேலை பளு குறையும். நீங்க விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்தால வேலையை இழந்தவங்க மீண்டும் வேலையில சேருவீங்க. வேலையின்றி இருப்பவங்க வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த வியாபாரிகளுக்கு பொருளாதார வளம் அதிகரிக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மற்றும் பூஜை பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்க அதிகமான லாபத்தை பெற போறீங்க. பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். புதிய வியாபாரம் அனுகூலத்தை கொடுக்கும். இரும்பு அச்சு தொடர்பான தொழில்களும் தரகு, பழைய பொருட்களை வாங்கி விற்பது போன்ற தொழில்களும் சிறந்து விளங்கும். கெட்டவங்க சேர்க்கையால பணத்தை விரயம் பண்ணுவீங்க. நீங்க அவர்கள் பிடியிலிருந்து விடுபட வேண்டும். மேலும் குருவின் பார்வையால பணவரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க அவங்க தப்பை உணர்ந்து உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. இந்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் பெற தடைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். உங்க புகழ் கௌரவத்திற்கு பங்கம் வராது. அரசியல்வாதிகள், பொதுநலவாதிகள், தொண்டர்கள் சிறப்பான பலனை காண போறீங்க. முக்கிய பொறுப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நீங்க சிரமப்பட்டு படிக்கணும். குருவின் பார்வையால கல்வியில் சிறப்பு கிடைக்கும். மேல் படிப்பில் நீங்கள் விருப்பப்பட்ட பாடமும் கிடைக்கும். ஆசிரியர்களின் உதவி உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். விவசாயிகளை பொறுத்தவரையும் இந்த எள், சோளம், கேழ்வரகு, தக்காளி போன்ற பயிர்கள் மூலம் அதிகமான லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய சொத்து வாங்கும் எண்ணம் உங்களுக்கு கை கூட போகுது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கோழி ஆடு வளர்ப்புல நல்ல வருமானம் வரும். இந்த மிதுனராசி பெண்களுக்கு நகை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்கள் தொல்லை இனிமே இருக்காது. உற்சாகமாக காணப்படுவீங்க. உங்களுக்கு அபாரமான ஆற்றல் பிறக்க போது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கூட வேலை செய்யறவங்க உதவியாக இருப்பாங்க. பெண் போலீஸ் சிறப்பான பலனை பெறுவீங்க. உங்கள் கோரிக்கைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. பூ வியாபாரம் செய்யும் பெண்கள் நல்ல வருமானத்தை பெறுவீங்க. இந்த மிதுனராசிக்காரங்க சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஆலங்குடி சென்று அங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு 21 தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஞானிகளுக்கு காணிக்கை செலுத்துங்க. பாம்பு புற்றுக்கு பால் ஊத்துங்க. இந்த மிதுனராசி அன்பர்கள் வாழ்க்கையில் வெற்றி காண்பீர்கள்.